என்ன ரஜப்பு என்பது அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது இப்போ. அதனால வேண்டி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய எலிப்பன் அதாவது ஆனையிறவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் ஆனையிறவு உப்பு எலிபென்ட் பாஸ் சோல்டுங்கிற பெயரில் தான் அறிமுகமாகும், வெளியில் வரும். அது மக்கள் விசனத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து மக்கள் மீது குற்றம் அல்ல. உண்மையிலேயே இதை கண்டவுடன் ஒரு சில ஊடகங்களும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில என்ன சொல்லுவது ஒரு சில யூடியூபர்ஸும் இதை பிடித்து கொண்டு இவ்வளோ நாளாக மூடி கிடந்துச்சு, அதை பற்றி பேசலை, இதை செய்கிறதா இல்லையாண்டு பற்றி இதை பற்றி பேசலை, குறிஞ்சாம் தீவு சம்பந்தமாக யாரும் பேசலை. ஆனால் ஒரு உண்மை இருக்கின்றது. நான் இந்த உண்மையை நான் அந்த மேடையிலே வச்சு அப்போவே நான் சொன்னேன் என்னண்டா, அதாவது அந்த ரஜ என்ன ரஜ உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர். அது இதுக்கான நிரந்தரமான பெயர் அல்ல. ஆகவே அவைகள் சம்பந்தமாக அது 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 வந்து ஒரு பேண்டாக இருக்குது இப்போ. அதனால வேண்டி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய எலிப்பன் அதாவது ஆனையிறவு பேண்டை நாங்கள் முன்னெடுத்துக்கொண்டு இன்னும் ரெண்டு ஒரு நாள் பாருங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் ஆனையிறவு உப்பு எலிபென்ட் பாஸ் சோல்டுங்கிற பெயரில் தான் அறிமுகமாகும், வெளியில் வரும். அதனால் வேண்டி இது சம்பந்தமாக மக்கள் கலக்கமடைய வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை கலக்கமடைய செய்வதற்கு ஒரு சில ஆட்கள் முயற்சிக்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். அது நான் அது வெளியில் வந்த போதே நான் சொன்னேன். இது சம்பந்தமாக வெளியில் வந்த போதே எங்களோட தோழர்கள் சொன்னாங்க எங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு திறந்து வைத்தது வந்து ஃபேக்டரி, அதாவது தொழிற்சாலையே தவிர அதண்ட மார்க்கெட்டிங் வேலை இல்லை. மார்க்கெட்டிங் வேலை அடுத்த வார வாக்கில் ஏற்படும். அந்த மார்க்கெட்டிங் வேலை உள்ளுக்கு ஆனையிறவு உப்பு வெளியில் வரும்.
பரந்தன் ரசாயன தொழிற்சாலை இப்போ.
பரந்தன் தொழிற்சாலையை நாங்கள் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். இப்போதும் கூட அதில் இருக்கின்ற <clears throat> கட்டடங்களை புனரமைப்பதற்கான வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றோம். இன்றும் கூட எங்களுடைய அதற்குரிய அமைச்சர் வருகை தந்து நாங்கள் எங்களால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற பரந்தன் கெமிக்கல் நிறுவனத்தினுடைய தலைவர் அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே இருக்கின்ற அங்கே இருக்கின்ற அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய சீக்கிரத்தில் பரந்தன் கெமிக்கல் உதயமாகும்.